அனைவருக்கும் வணக்கம். பி.டி. உஷாவின் வாழ்க்கை வரலாறு. பெயர் பி.டி. உஷா. இயற்பெயர் பையோலி எக்ஸ்பிரஸ் தங்க மகள். பிறப்பு ஜூன் 27, 1964. பெற்றோர் பைத்தல் இலட்சுமி. வகித்த பதவி இந்திய தடகள வீரர். விருதுகள் அர்ஜுனா விருது, பத்மஸ்ரீ விருது. பரவலாக பி.டி. உஷா என அறியப்படும் பிலாவுள்ளகண்டி தெக்கெப்பரம்பில் உஷா கேரளாவைச் சேர்ந்த ஓர் இந்திய தடகள விளையாட்டாளர் ஆவார். 1979ஆம் ஆண்டிலிருந்து இந்திய தடகள விளையாட்டுத் துறையில் பங்கெடுத்து வருகிறார். இந்திய தடகள விளையாட்டுகளில் மாபெரும் சாதனையாளர்களில் ஒருவராக கருதப்படும் உஷா பல நேரங்களில் இந்திய தடகளங்களின் அரசி என குறிப்பிடப்படுகிறார். இவர் பையோலி எக்ஸ்பிரஸ் என்றும் அழைக்கப்படுகிறார். தற்போது கேரளத்தின் கொயிலாண்டியில் உஷா தடகள பயிற்சி பள்ளியை நடத்தி வருகிறார். 1985 லும் 1986 லும் உலக தடகள விளையாட்டுகளில் முதல் 10 பெண் விளையாட்டாளர்களில் ஒருவராக விளங்கினார். இவருக்கு முன்பும் பின்பும் இந்த பட்டியலில் வேறெந்த இந்தியரும் இடம் பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம்.